பாதாள லோகத்தில அழகான கூடத்தில நாகாதி நாகருக்கும் நல்ல கூறி சொல்லி வரும் என் பேரு அங்காளி எரிகாட்டு வேதாரி என்னோட மல்லாடி வாதம் செய்ய வந்தாயோ முனிசர ஈசா என்ன ஜெயிப்பது லேசா.
ஆலால கண்ட முனி ஆலமரம் ஏறு முனி காலாதி காலனுக்கும் சண்ட பிரசண்ட முனி மாயாண்டி ரூபம் கொண்ட மயானத்தை.
மரியாதைக்குரிய காட்டாகாரம் அம்மன் கீதா ஓம் சக்தி அம்மன் ஆதி பராசக்தி சமயபுரம் மாரியம்மன் இவங்களை நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் சந்தித்து வாழ்த்து பெற்றேன். இவங்க சிறந்த ஆன்மீகவாதின்னு Chennai யில் மரியாதைக்குரிய உயர்நீதிமன்ற நீதிபதி மாண்புமிகு நீதியரசர் அவர்களால் சிறந்த ஆன்மீகவாதின்னு சொல்லிட்டு இந்த அம்மாவுக்கு நான் விருது வாங்கி கொடுத்தது நான் ரொம்ப பெருமை அடைஞ்சோம். ஆகவே வருகின்ற January ஏழாம் தேதி மீண்டும் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான முறையில் அம்மா அவர்களுக்கு இந்த காட்டாகாரம் கிராமம் மெய் சிலிர்க்கின்ற வகையில் அம்மா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு விருதினை நேற்று தான் எனக்கு அறிவிச்சாங்க. மரியாதைக்குரிய மெகா ஃபைன் ஆர்ட்ஸ் உடைய செக்ரட்டரி, எங்கள் நுகர்வோர் சங்கத்துடைய மாநில தலைவர் டாக்டர் அனுராதா ஜெயராமன் நேற்று வந்து என்கிட்ட ஃபோனில் பேசி அம்மா அவர்களுக்கு சிறப்பான ஒரு வரவேற்பு, மேடையிலேயே ஜட்ஜி பக்கத்திலேயே அமர வைக்கின்ற ஒரு வாய்ப்பினை அம்மா அவர்கள் கொடுத்துருக்காங்க என்பதை அவங்களுக்கு தெரிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்து நுகர்வோர் சார்பில் நான் இந்த சால்வையை அணிவிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். நான் ஐயா சொன்ன மாதிரி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆன்மீக செம்மல் விருது வந்து Chennai யில் வந்து வடபழனியில் வந்து ஐயா தான் ஒரு பெண்ணாக இருந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு சன்னிதானம் உருவாக்கியிருக்காங்க, இவ்வளோ போராட்டங்கள் கடந்து அப்படின்னு சொல்லி எனக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து சப்போர்ட் பண்ணி அந்த இடத்துல நான் ஆன்மீக செம்மல் விருது அப்படின்னா எனக்கு என்ன அப்படின்ற தெரியாத ஒரு விஷயத்த எனக்கு தெரியப்படுத்தினவரே நம்ம ஐயா மட்டும்தான். கண்டிப்பாகவே நான் சந்திரமோகன் ஐயா வந்து என் வாழ்நாளில் மறக்க முடியாத ஒரு என் தகப்பனாரை தான் நான் சொல்ல முடியும். ஏன்னா எனக்கு எவ்வளோ இன்னல்கள் வந்தப்ப நாங்கள் நிற்கிறோமா பின்னாடி, நீ முன்னாடி போகிற வழியை மட்டும் பாரு, அதில் இருக்கிறதெல்லாம் நீ திரும்பி பார்க்கக்கூடாது, திரும்பி பார்த்தனா உன்னால வாழ முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய முறை எங்ககிட்ட ஃபோன் தொலைபேசி மூலியமா சொல்லியிருக்காரு. மீண்டும் ஐயா வந்து சந்திரமோகன் ஐயா வந்து மீண்டும் இந்த தருணத்துல அவரை நான் பார்த்ததுல எனக்கு மிகப்பெரிய பாக்கியமாக தான் சொல்ல முடியும். நிச்சயமா வந்து கடவுளுடைய அனுகிரகங்கள் இல்லாம இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. கண்டிப்பா ஐயாவுக்கு நான் எப்போ நன்றி கடன் பட்டிருக்கேன். இன்னைக்கு இந்த காட்டாறு அம்மன் மூலியமா எங்க எங்களோட சேவை செய்யக்கூடிய தாய் உள்ளங்க மூலியமா ஐயாவுக்கு ஒரு மரியாதை செலுத்தும் நாங்களும் நினைக்கிறோம். இரு செல்ல பிள்ளைங்களா, அம்மா இதை பிடிச்சிக்கங்க பாப்பா.
அதே போல சொல்ல மறந்துட்டேன், இந்த நிகழ்ச்சியில அம்மா விஷயவேல ஒரு சக்தி வாய்ந்த அகோரி அவர் சா சாமி வந்திருக்காரு.
ஒரு நிமிஷம் சூர்யா ஃபோன் வாங்கிக்கோங்க, ஃபோன் வாங்கிக்கோங்க. ம் சூர்யா ஃபோன் வாங்கிக்கோ. ம் ம் வாங்க.
அவருக்கும்
காக்கும் முனி முனியாண்டி என்னோட செய்யாதே அக்க போது ஈடு காட்டு காளி, சும்மா ஆடாதே நீ.
ஆதார லோகத்தில அழகான கூடத்தில நாகாதி நாகருக்கும் நல்ல கூறி சொல்லி வரும் என் பேரு அங்காளி எரிகாட்டு வேதாரி என்னோட மல்லாடி வாதம் செய்ய வந்தாயோ முனீஸ்வர ஈசா, என்ன ஜெயிப்பது லேசா.
ஆளால கண்ட முனி ஆலமரம் ஏறு முனி காலாதி காலனுக்கும் சண்ட பிரசண்ட முனி மாயாண்டி ரூபம் கொண்ட மயானத்தை காக்கும் முனி முனியாண்டி என்னோட செய்யாதே அக்க போது ஈடு காட்டு காளி, சும்மா ஆடாதே நீ.
முனீஸ்வர ஈசா என்ன ஜெயிப்பது லேசா லேசா.
ஈடு காட்டு காளி நான் சூட்சமதாரி. வங்காள விட்ட காளி வழக்காட வந்த காளி, கேள்வியை நீ கேட்கிறியா இல்ல நான் கேட்கட்டுமா?
பாண்டி முனியாண்டி பரதேசம் வந்த ஆண்டி பொண்ணுக்கு தான் முத இடம். கேள்வியை நானே கேட்கிறேன். கரு கருன்னு கருத்தவனே கருத்த முனி ஈஸ்வரனே, முடி முடியா முடிச்சு போட்டு முரட்டு தடா வளர்த்தவனே, கை பிறந்த அப்பாவோடு பிரிவதன்னராவோடு கையோடு திருவோடு இதுதான பாடு. பிச்சாண்டி முனீஸ்வர ஈசா போல ஜனங்கள் இருக்குதையா பேஷா. பிச்சாண்டி முனீஸ்வர ஈசா ஈசா போல ஜனங்கள் இருக்குதையா பேஷா பேஷா.
கட்டேரிய சாத்தி விட கருமுடிய வளர்த்திருக்க, பிசாச மூக்கருக்க பாம்பு தடி வச்சிருக்க, பண்டாரம் பசி தீர்க்க திருவோடு எழுத்திருக்க, சண்டாளியே காளி வாங்காதே வாயாடி, கருப்பட்டி நிறத்தாளே காளி நீ பொறுப்பில்லாம கேட்கிறிய கேள்வி. கருப்பட்டி நிறத்தாளே காளி நீ பொறுப்பில்லாம கேட்கிறிய கேள்வி.
அண்ணன் தம்பி ஏழு பேரு அத்தனையும் தாறுமாறு, வால்முனியின் சேட்டை பார்த்து பயப்படாத ஆளு யாரு? அடங்காத முனிகளா ஆலங்காட்டு முனிகளா ஊரையெல்லாம் பயமுறுத்த உருண்டு பிறண்டு வந்தீங்களா? உண்டாதே முனீஸ்வர ஈசா அது கொண்டாட முனீஸ்வர ஈசா. உண்டாதே முனீஸ்வர ஈசா ஈசா அது கொண்டாட முனீஸ்வர ஈசா.
அண்ணன் தம்பி ஏழு பேரு அர்த்தமுள்ள தெய்வம் பாரு, மூர்க்கமான முனியிடத்தில் முத்து போல குணத்தை பாரு, வாழ்முனையின் விளையாட்ட பக்தி என்று சொல்லுவாரு, ஊருக்கெல்லாம் காரன் நாங்க தாண்டி பத்திரகாளி. பாதங்கள் ஆடாதே காளி, வீண் வம்புக்கு அலையாதே காளி. <laughs> காளி, நீயும் ஈசன் அம்சம், நானும் ஈசன் அம்சம். என்ன நான் வீரம், நீ கோரம்.
கோரோன்னு சொல்லாதே, கோபத்தை கிளப்பாத. முடிஞ்சா கேள்விய கேளு, இல்ல திரும்பி பார்க்காம ஓடு ஓடு ஓடு.
கேட்கிறேன். கொடு கொட்டி பறை தட்டி பகை முட்டி தலை வெட்டி விளையாட்டு செய்வதேன் காளி?
ஆண்டவனின் வரத்தாலே அரக்கர் பலன் முளைத்தாலே அதனாலே பலி கொண்டே நீசா.
தீ கொல்லி அதை அள்ளி கண் கொண்ட ரணகல்லி கோரமாய் பார்ப்பதேன் காளி?
என் அருமை பிள்ளைகளை கண்ணீரை காக்க வரும் அதை ஏறி ஓட்டவே ஈசா ஈசா.
கனகமணி என்று கபாலங்கள் கொண்டு மாலை என சூடியது ஏண்டி?
கதை முடிவில் யாவும் பாறை எலும்பாகும் என்பதை காட்டவே ஆண்டி.
ஒரு மூன்று பலி கேட்டு உக்கிரமாய் வெறியாட்டு நடத்துவது அடுக்குமோ காளி?
என் மீது பழி போட்டு மனிதர்களின் விளையாட்டு அறியாமை என்றேன ஈசா.
பாவாட பூசாரி நாவோடு விளையாடி உருளுமொழி சொல்வதேன் காளி?
இருளோட்டி அருள் காட்ட மருளாட்டு விளையாட்டு அவன் மீது நடத்தினேன் ஈசா.
ஜனவாசம் நீங்கி வனவாசம் வந்து வெளிவாசல் நிற்பதேன் காளி?
ஊராரை காக்க உறங்காமல் இருக்க கடுங்காவல் செய்யவே ஈசா ஈசா. பாதாள லோகத்துல அழகான கூடத்துல நாகாதி நாகருக்கும் நல்ல கூறி சொல்லி வரும் எம்பேரு அங்காளி எரிகாட்டு வேதாரி என்னோட மல்லாடி வாதம் செய்ய வந்தாயோ முனீஸ்வர ஈசா, என்ன ஜெயிப்பது லேசா.
ஆலால கண்ட முனி ஆலமரம் ஏறு முனி காலாதி காலனுக்கும் சண்ட பிரசண்ட முனி மாயாண்டி ரூபம் கொண்ட மயானத்தை காக்கும் முனி முனியாண்டி என்னோட செய்யாதே அக்க போது ஈடு காட்டு காளி, சும்மா ஆடாதே நீலி.
துன்பமில்லாத நிலையே சக்தி, தூக்கமில்லா கண்விழிப்பே சக்தி, அன்பு கனிந்த கனிவே சக்தி, ஆண்மை நிறைந்த நிறைவே சக்தி. துன்பமில்லாத நிலையே சக்தி, தூக்கமில்லா கண்விழிப்பே சக்தி, அன்பு கனிந்த கனிவே சக்தி, ஆண்மை நிறைந்த நிறைவே சக்தி. இன்ப முதிர்ந்த முதிர்வே சக்தி, எண்ணத்தில் நிற்கும் நெறியே சக்தி, முன்பு நிற்கின்ற தொழிலே சக்தி, முக்தி நிலையில் முடிவே சக்தி. கெடுக்கும் துணிவே சக்தி, சொல்லில் விளக்கும் சுடரே சக்தி. சொம்ப கெடுக்கும் துணிவே சக்தி, சொல்லில் விளக்கும் சுடரே சக்தி, வீழ்பழந்தல்லில் சுவையே சக்தி, தெய்வத்தை எண்ணும் நினைவே சக்தி, சாம்பலை பூசி மலை மீசை வாழும் சங்கரன் அன்பு தழலே சக்தி. வாழ்வு பெருக்கும் மதியே சக்தி, மாநிலம் காக்கும் வலியே சக்தி, தாழ்வு தடுக்கும்.